Oh my goodness, this is insane. Come check out this solar eclipse view I got. It's the best.
2016ஆம் ஆண்டு வந்த 14வது கேள்வியை பார்த்துடலாம். ஓகேவா? உருவில் தரப்பட்டுள்ள தகவல்களை கொண்டு எக்ஸின் பெரும்பாணத்தினை காண்க. ஓகே, படத்தை பார்த்தால கொஞ்சம் பங்கமாக இருக்குது. இது எப்படி யோசிக்கிற? இதை எனக்கு தெரியும். இதை பார்த்தா வட்ட நாட்பக்கல்னு சொல்லி தோணுது. வட்ட நாட்பக்கல் தேற்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180ன்னு சொல்லி சொல்லுது. அப்போ இவங்க ரெண்டு வரையும் கூட்டினா 180, இவங்க ரெண்டு வரையும் கூட்டினா 180. ஓகேவா? எனக்கு இவர் 65ன்னு தந்திருக்கார். அப்போ 180இல் 65 போனால் இவர் 115 பாகையாக காணப்படுவார். இவரை கண்டாச்சு. இப்போ இவர் 115ன்னு சொன்னால் இவர் 65 பாகையாக காணப்படுவார். காரணம் என்ன? இவர் நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை 180 என்கிறதுனால. இப்போ இவர் 65ன்னு சொன்னால் எக்ஸ் சமனும் 65ஆகத்தான் இருக்கணும். காரணம் என்ன? இது இருசம பக்க முக்கோணின்னு சொல்லி தந்திருக்கார். இப்போ இருசம பக்க முக்கோண தேற்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், சமனான பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணம் சமன், சமனான கோணங்களுக்கு எதிரே உள்ள பக்கங்கள் சமன். ஆகவே எக்ஸ் சமன் 65 பாகையாகத்தான் இருக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.